Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேஸ்மெண்ட்டோட ஹைட் வந்து ரொம்ப அதிகமாக போகிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து நம்ம ஊரில் என்ன இருக்குது அப்படின்னா, பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப அதிக ஹைட்டில் போடணும், அப்போ தான் வந்து வீடு வந்து எப்போவுமே உள்ளே போகாது, வெள்ளம் வந்தாலும் தப்பிச்சுக்கலாம், அந்த மாதிரி நிறையா வந்து பழக்கங்கள் இருக்குது. ஸோ நிறையா பேர் வந்து அதை தான் வந்து ஐடியா தான் சொல்கிறாங்க. ஸோ அதாவது இப்போ ரோடு போட போட என்ன ஆயிரும் அப்படின்னா, நம்ம வீடு வந்து உள்ளே போயிடும் அப்படிங்கிறதா பலரோட கருத்தாக இருக்குது. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து சூப்பர் ஹைகோர்ட்டில் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது ரோடை எதையுமே வந்து ஹைட் பண்ணக்கூடாது, அந்த ரோடு எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு திரும்ப போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நிறைய பக்கம் ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பக்கம் ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்படி இருந்தாலும் ரொம்ப அதிகமான பேஸ்மெண்ட் ஹைட் போடுறதுனால நிறையா சிக்கல்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து விஷயம் என்னென்னா ரேம்ப்பு இல்லை ஸ்டெப்ஸு. ஸோ இது வந்து நிறையா கொடுக்க வேண்டியது வரும். அப்போ ரேம்ப்பு வந்து நிறைய ரொம்ப ஸ்டீப்பாக கொடுக்காம ரொம்ப ஸ்லோப் வந்து கம்மியாக கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் செட் பேக் வந்து நிறையா இருக்கணும். அப்போ வந்து முன்னாடி வந்து இடம் வந்து நிறையா விட வேண்டிய கட்டாயம் வந்துடும். ஸோ இல்லை படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2 படி தான் எப்பவுமே வைப்போம். 2 படிக்கு பதிலாக இப்போ 3 படி 4 படி வைக்க வேண்டிய நிலைமையும் வந்து வந்துடும். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ ரேம்பும் ஸ்டெப்ஸும் வந்து நம்ம அதிக வைக்கக்கூடிய நிலைமை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நம்ம வந்து கன்சால்டேட் பண்ணுறது நிறையா வந்து மண் வந்து போட வேண்டியது வரும். அப்போது நம்ம நிறையா மண் போடுறப்போ நிறைய கன்சால்டேட் பண்ணணும், நிறைய செலவுகளும் இருக்கும். அட் the same time அது செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அப்போ பிசிசி கீழே எல்லாம் வந்து நமக்கு நிறையா வந்து போட்டு எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ அதோட காஸ்ட் வந்து அதிகமாகும். இப்போ வந்து நம்ம ஒரு 2 அடி தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ 2 அடி பேஸ்மெண்ட் ஹைட் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே வந்து நம்ம கிராவல்ஸ் வந்து போட்டு அதை வந்து கன்சால்டேட் பண்ணுவோம். அப்போ ஓரளவுக்கு வந்து கன்சால்டேஷன் நல்லாவே இருக்கும். ஸோ ப்ராப்பராக கன்சால்டேட் ஆகும். இப்போ இதே 4 அடிக்கு வந்து நம்ம பேஸ்மெண்ட் போட்டு 4-5 அடிக்கு வந்து நம்ம இந்த உள்ளே வந்து கிராவல் போட்டு கன்சால்டேட் பண்ணணும் அப்படின்னா லேயர் பை லேயராக கன்சால்டேட் பண்ணணும். அப்படி ஏதாவது மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற சாயில் வந்து நல்லா கன்சால்டேட் ஆகாது, அதாவது நல்லா வந்து டென்சிட்டி ஆகாது. ஸோ அது வந்து நல்லா காம்பேக்ட் ஆகாது. அப்படி காம்பேக்ட் ஆகலை அப்படின்னா நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்க ஆரம்பிக்கும். அப்போ டைல்ஸ் எல்லாம் வந்து உள்ளே இறங்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் வந்து பெரிய பிரச்சனை வராது. டைல்ஸ் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே இறங்கும். ஸோ இதனால வந்து நமக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு நல்ல லுக் வந்து இருக்காது. ஸோ அதனால வந்து நம்ம பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ஹைட்டாக போகிறத தடுக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரூஃபோட ஹைட்டே வந்து அதிகமாயிரும். ஏன்னா வந்து ஒரு நிலத்துலேருந்து அப்ரூவலுக்கெல்லாம் போகிறப்போ பார்த்தீங்கன்னா அப்ரூவலுக்கு வந்து நம்ம ஒரு சிலதெல்லாம் வந்து என்னது அந்த பேஸ்மெண்ட் லெவலுக்கு மேலேருந்து தான் நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாயிரும். அப்ரூவல் வந்து 12 மீட்டருக்குள்ளே இருக்குது அப்படின்னா வந்து நம்ம இந்த ரிஜிஸ்டர் இன்ஜினியர் இல்லை ரிஜிஸ்டர்ட் ஆர்கிடெக்ட் வச்சு நம்ம சைன் வாங்கிக்கலாம். அது வந்து ஹை ரைஸ் பில்டிங்க்கு உள்ளே தான் வரும். ஓகேங்களா? அது 12 மீட்டருக்கு மேலே போகுது அப்படிங்கிறப்ப, அதப்போ நீங்கள் 3 ஃப்ளோர் கட்டுறீங்க அப்படின்னா நம்ம வந்து 12 மீட்டருக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது ஹை ரைஸ் பில்டிங்காக மாறிடும். அப்போ அதுக்கு அப்ரூவலுக்கு நிறைய ப்ராசஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி காம்பவுண்ட் வாலோட ஹைட் வந்து 2 மீட்டருக்குள்ளே தான் இருக்கணும். இப்போ ஒருவேளை பேஸ்மெண்ட் வந்து நீங்கள் ஹைட் அதிகமாக போட்டிருக்கிறப்போ நம்ம வந்து இடம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம காம்பவுண்ட் வால் ஹைட் வந்து ரொம்ப அதிகப்படுத்த வேண்டியது வரும். ஸோ காம்பவுண்ட் ஹால் வந்து 2 மீட்டருக்கு மேலே வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதுதான் வந்து அப்ரூவலோட ரூல்ஸு. ஸோ அப்போது அந்த 2 மீட்டருக்கு மேலே போகுது அப்படிங்கிறப்போ அது வந்து நாளைக்கு பின்னாடி பிரச்சனை வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை 2 மீட்டர் கம்மியாக 2 மீட்டர்லேயே நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா நமக்கு பேஸ்மெண்ட் ஹைட் வந்து அதிகமாக இருக்கனால அந்த காம்பவுண்ட் வால் ரொம்ப சிறுசாக தெரியும். அப்போ வெளியிலேருந்து பார்க்குறப்போ உள்ள எல்லாமே வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பேஸ்மெண்ட் ஹைட்டு வந்து ஒரு லெவலுக்கு நம்ம போடலாம். அதாவது ரோட் லெவல்லேருந்து ஒரு 2 அடி ஹைட்டில் வந்து போடலாம். இல்லை வந்து ஒரு மீறி போனால் 3 அடி ஹைட், 3 அடி ஹைட்டே ரொம்ப அதிகம் தான். ஸோ 2 அடி ஹைட்டு தான் வந்து 1.5 அடி 2 அடி ஹைட்டில் வந்து போடலாம். அதுக்கு மேலே வந்து போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு நிறைய சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பேஸ்மெண்ட் இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அதில் வந்து இருக்கிற சாதகங்கள் பாதகங்கள் என்னென்னு பார்த்து அது நம்மளோட டெசிஷன் தான் வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.